அக்டோபர் மாதம் ஒன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் தொண்ணூத்தி ஆறு ஒன்று. மகா பரிசுத்தம் நிறைந்த எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்ற உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளுக்காக, புதிய மாதத்துக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த மாதம் முழுவதும் நீரே எங்களை ஆண்டவரே எல்லா விதத்திலும் பாதுகாத்ததற்காக நன்றி இயேசுவே. நீரே எங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசகருக்காக இருந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த மாதம் முழுவதும் தகப்பனே எங்களை கொடுத்து நீர் திட்டத்தை வைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய திட்டங்கள் ஒவ்வொன்றையும் நீர் செம்மையாக வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு இந்த புதிய மாதத்திலே நாங்கள் ஆண்டவரே காலடி வைத்திருக்கின்றோம். நீர் எங்களை பாதுகாத்தரலும். எங்களுடைய ஆண்டவரே எல்லா தேவைகளையும் சந்திக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் அவருடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து அவர்களுடைய ஆண்டவரே எல்லா தேவைகளையும் நீரே பூர்த்தி செய்து ஆண்டவரே நல்லது கெட்டது என்று எல்லா எல்லாவற்றையும் நீர் அவர்களுக்கு ஆண்டவரே கற்றுக் கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தூய ஆவியை அவர்களுக்கு கொடையாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்படியாக எங்களுடைய திருச்சபையை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே இந்த மாதத்தில் நாங்கள் ஆண்டவரே ஆண்டவரே என்னெல்லாம் நாங்கள் திட்டத்தை வைத்திருக்கின்றோமோ அதற்கு நீரே எங்களுக்கு உறுதுணையாக இருந்து நல்ல ஒரு தந்தையாக, தாயாக, ஆலோசகராக இருந்து எங்களை கரம் பிடித்து வழி நடத்தியருளும். நாங்கள் ஆண்டவரே செய்கின்ற ஒவ்வொரு தொழிலிலும் ஆண்டவரே முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும். ஆண்டவரே குடும்பத்தில் இருக்கின்ற ஆண்டவரே எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஆண்டவரே நீரே காண் அன்பரை காண்பிக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அப்பா இயேசுவே, எங்களிடத்தில் இருக்கின்ற ஆண்டவரே வீண் பேச்சுக்கள், பொறாமை ஆண்டவரே ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எல்லாவற்றையும் முற்றிலும் ஆண்டவரை துறந்து ஆண்டவரே எப்போதுமே கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்தருளும். ஆம் ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் தகப்பனே ஆண்டவரே அன்னைக்குரிய நாளை நாங்கள் ஆண்டவரே உண்மையான அதோடு நாங்கள் சிறப்பிக்கவும் ஆண்டவரே பக்தியோடு நாங்கள் ஜெபிப்பதற்கும் நீர் உதவி செய்தருளும். உம்முடைய தாயை ஆண்டவரே நீர் எங்களுக்கு தாயாக கொடையாக தந்தீரே, அதற்காக நன்றி அப்பா. அப்பா உம்முடைய தாயை எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, நோயினால் அவதிப்படுகின்றவர்கள் ஆண்டவரே, மன வேதனையினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றவர்கள் ஆண்டவரே, கடன் பிரச்சனைகள் என்று ஆண்டவரே பல விதங்களில் ஆண்டவரே போராட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு நீரே விடுதலை தந்தருளும் தகப்பனே. அவர்களை நீரே எல்லா ஆண்டவரே அந்தகார சக்திகள் அவரை பில்லி சூனை கட்டுகளில் இருந்து விடுவித்து எப்போதும் நிரந்தரமாக கடவுளின் அன்பை சுவைக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே திக்கற்றவர்கள், வறியோர் ஆண்டவரே ஊனமுற்றோர் மற்றும் ஆண்டவரே பல விதங்களில் தகப்பனே அவதிப்பட்டு ஆண்டவரை சீரழிந்து சின்னாபின்னமாகி கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே தகப்பனே வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களை நீரே ஆண்டவரே பாதுகாத்தலும். ஆண்டவரே இயற்கை சீற்றத்திற்கு அடிமையாகி தகப்பனே ஆண்டவரே இயற்கை சீற்றத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் நீரே பாதுகாத்தலும் அப்பா.
அகதிகளாக தெரிகின்றவர்களை நீரே அரவணைத்தருளும். அப்படியாக நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் விடுவிப்பதற்காகவே நீர் இந்த மண்ணுலகிற்கு வந்தீரே ஆண்டவரே. அதை திட்டத்தை நாங்களும் ஆண்டவரே செய்வதற்கு எங்களுக்கு நீரே உறுதுணையாக இருந்தாலும் எங்களுக்கு நம்பிக்கை தந்தலும் தகப்பனே. பல வேளைகளிலே இயேசுவே ஆண்டவரே நாங்கள் தான் தோன்றி தனமாக திருந்ததற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் அப்பா. ஆண்டவரே ஆடுகள் தன் மந்தையை ஆண்டவரே காப்பது போல நீரே எங்களை பாதுகாத்தருளும். நீரே எங்கள் ஆயன் தகப்பனே. ஆண்டவரே உம்மை ஆண்டவரை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் அப்பா. நீர் எங்களுடைய தேவைகளை சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.